நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.
வணக்கம். நாகபாசம். பாசம் குளத்தில் இருந்தாலும் மனத்தில் இருந்தாலும் வழுக்கலுக்கு அதுதான் காரணம். அதனால்தான் பாசம் அறுப்பாய், பாசத்திலிருந்து என்னை விடுபடச் செய்வாய், பாசத்தலையிலிருந்து அறுத்தெறி என்றெல்லாம் பல பக்தர்கள் கடவுளை பார்த்து கேட்கிறார்கள். நாகம் யார் மீது பாசம் வைத்தது, அதனால் நாகபாசனா? இல்லை அவன் நாகத்தின் மீது பாசம் வைத்தவனா, அதனால் நாகபாசனா? யார்? கதை. மார்த்திகாவதி அப்படின்னு ஒரு சின்ன நாடு இந்தியாவில தான், பாரத வருஷத்தில். அதனுடைய ராஜா குந்தி போஜன். குந்தி போஜனுடைய வளர்ப்பு மகள் பிருதை. பிருதை யாதவ குலத்தை சார்ந்தவர் குந்தி போஜன். அந்த குந்தி போஜனை பார்க்கறதுக்கு துர்வாச முனிவர் வர்றாரு. தவம் பண்றதுக்கு உதவி செய்யறதுக்காக குந்தி தேவிய அனுப்புறார் குந்தி போஜன். யார் சார் குந்தி தேவி? பிருதைக்கு இன்னொரு பேரு குந்தி தேவி. ஏன்னா குந்தி போஜருடைய வளர்ப்பு மகள்ங்கிறதுனால குந்தி. பிருதை துர்வாச முனிவருக்கு ஏத்தபடி நடந்து எல்லா உதவிகளையும் செய்யறாங்க. புஷ்பம் கொண்டு வா, சமித்துக்கள், சமித்துக்கள்னா யாகத்திற்கு தேவையான பொருட்கள் கொண்டு வா, தர்பை கொண்டு வா, பழங்கள், இது எல்லா வேலைகளையும் சரியாக செய்கிறார் பிருதை. அதனால துர்வாசர் சந்தோஷப்பட்டு சூக்ஷ்ம கதனம் அப்படிங்கிற ஒரு ஆற்றலை தருகிறார். அது என்ன சூக்ஷ்ம கதனம்? சூரிய ஒளி இருக்கு, பேப்பர்ல படுது, துணியில படுது, சூடாகுது. ரொம்ப சூடா இல்லைன்னா எரியாது. ஆனா குறுக்க ஒரு லென்ஸை வச்சா எரியும். குறுக்க ஒரு லென்ஸை வச்சு சூரிய ஒளிய பேப்பர் மேல குவிச்சோம்னா பேப்பர் எரியும். அந்த லென்ஸ் மாதிரி தான் மனதை ஒருமுகப்படுத்துதல். துர்வாசர் குந்தி தேவிக்கு, அதாவது பிருதைக்கு, குந்தி தேவியினுடைய இயற்பெயர் பிருதை, மனசை ஒருமுகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொன்னேன்னா நீ யாரை குறித்த மந்திரத்தை சொல்லுகிறாயோ அவங்க நேர்ல வருவாங்கன்ற. குந்தி தேவியனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அனகை, தோழி, களி தோழி. அப்படிப்பட்ட களித்தோழியாக அனகை.
பிருதை சூரிய பகவானை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்றாங்க. சூரிய பகவான் வந்துடுறார். ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். குழந்தை கருவாகிறது. ஆனா ஆரம்பத்துல பிருதைக்கு தெரியல என்னன்னு, பின்னாடி சொல்றோம் என்ன தெரியலங்கிறது. கருவானதும் கலச்சுரலான்னு நினைக்கிறாங்க. அதனால அனகைய கூப்பிட்டு ஒரு மருத்துவச்சியை கூட்டிட்டு வா, கலைச்சுடலாம், அபாஷன் பண்ணிடலாம். அனகை போறாங்க. ஒரு பெரிய மருத்துவச்சி, பயங்கரமான மழைக்காலத்துல மருத்துவச்சி வரமாட்டாங்கிறான். அப்புறம் வழக்கம் போல அதுதான், நிறைய பணம் தர்றோம், இளவரசி நீ பார்க்க போற பேஷண்ட் இளவரசி வான்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து அந்த மருத்துவச்சி அபாஷன் பண்ண ஒத்துக்கிறாங்க. அப்பவெல்லாம் அபாஷன் பண்ணுவதற்கான மருந்து எதுன்னா டைல்யூட்டட் ஸ்னேக் பாய்சன். இப்ப கூட போட்ரோஃபேஸ் அப்படின்னு ஒரு மருந்து இருக்கு. விஷக்கடிக்கு, சர்பக்கடிக்கு, ஸ்னேக் பைட்டுக்கு அதுதான் மருந்து. அதுவே ஸ்னேக்கோட பாய்சன் தான், ஸ்னேக் வெனம் தான் போட்ரோஃபேஸ். கேட்டு பாருங்க மருத்துவர்களை. மருத்துவச்சி அந்த ஸ்னேக் பாய்சன், நீர்த்த snake poison, diluted snake poison தான் அந்த காலத்துல அபார்ட் பண்றதுக்கான மருந்து. அதை எடுக்கிறா. எடுத்த உடனே அவள் இடுப்பளவு உயர்ந்து நின்ற ராஜநாகம் அந்த அறையில் வந்து அந்த மருத்துவச்சியை தீண்டி கொன்றது, கொத்தி கொன்றது. மருத்துவச்சினுடைய முகத்திலே அந்த ராஜநாகம் தீண்டி அந்த மருத்துவச்சியை கொன்றது. பிருதை பக்கத்திலேயே நிற்கிறா. பிருதை பயப்படுற ஆள் கிடையாது. ஏன்னா யாதவ வம்சம், பயம் அறியாது. அதே மாதிரி ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், பெண்ணியம் பேசுகிற இன்றைய சிந்தனையாளர்களுக்கு, அன்று யாதவ குலத்தில் யாதவ பெண் விரும்புகிற ஆணோடு கூடி குழந்தை பெறுகிற உரிமை உண்டு. யார் அந்த ஆம்பளை? அப்பாவோ மத்தவங்களோ தம்பியோ அண்ணனோ அக்காவோ யாருமே அதை பத்தி கேட்கக்கூடாது. அந்த குழந்தைய மறுதளிக்க கூடாது, குழந்தைய தள்ளி வைக்க கூடாது, அந்த கர்ப்பமான பொண்ணை தள்ளி வைக்க கூடாது. அவங்கள நல்லா பாதுகாத்து குழந்தைய பெத்து கொடுக்கணும். அந்த காலத்திலேயே அப்படிதான் பெண்ணுக்கு அவ்வளவு உரிமை தரப்பட்டிருந்தது. அது ஒரு காரணம். குந்தி தேவி சூரியனோடு கூடி அந்த கருவை பெற்றது. பிருதை பயப்படாம ராஜநாகம் பக்கத்துல நிக்கிறாங்க. ராஜநாகம் மூன்று முறை பூமியிலே கொத்தி தன்னுடைய பணிவை, நன்றியை, ஆலோசனையை காட்டுகிறது. என்னது? இந்த குழந்தையை அழிக்காத, பெத்துக்க அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த ராஜநாகம் பூமி கொத்தி காட்டுகிறது. பிருதை புரிஞ்சிருச்சு. பிருதைக்கு ஓஹோ, நம்முடைய கருவிலே வளர்கிறவன் நாகபாசன், நாகத்தாலே பாசம் காட்டப்படுகிறவன், நாகத்தின் மேல் பாசம் காட்டுகிறவன். இது ராஜநாகம். ராஜநாகம்ங்கிறது யாரு அப்படின்னா நாகபுராணம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்ப கூட நாகாலாந்துன்னு இருக்கு நம்ம கிழக்கு இந்தியாவில், இன்னும் சரியா சொன்னா வடகிழக்கு இந்தியாவில். அங்க கேட்டு பாருங்க தெரியும். சூரியனுக்கும் நாக அன்னைக்கும் பிறந்த நாகம் நாகசூரியன், அதான் ராஜநாகம். ஆகவே பிருதைக்கு புரிஞ்சிருச்சு, நம்முடைய கருவிலே இருப்பது சூரியனுடைய அம்சம், நாக அன்னையினுடைய அம்சம் அப்படின்ட்டு கூப்பிட்டு தன்னுடைய அண்ணனான வசுதேவர், யார் வசுதேவர்? கண்ணபுரானுடைய அப்பா, தேவகியனுடைய கணவர், அண்ணன் கிட்டையும் சொல்லிடுறாங்க. சரி என்று யாருக்கும் தெரியாமல், அப்ப பிருதைக்கு கல்யாணம் வேற ஆகல. சரி கல்யாணம் ஆகாம குழந்தையா அப்படின்னா அது தேவையற்ற வம்புகள் வர வைக்கலாம் என்று யாரால? கம்சனால. கம்சன் யாரு? வசுதேவருடைய ராஜா. வசுதேவன் கம்சனுக்கு அமைச்சர். அதனால தேவகி கிட்ட உத்தர மரு மதுராபுரி, மதுராவுக்கு பக்கத்துல இருக்கு உத்தர மதுராபுரியில தேவகி கூட பிருதையை இருக்க வைக்கிறார் வசுதேவர். எல்லாரும் சொல்றாங்க என்னென்ன, நாகர் வம்சம் கருவிலே இருந்தால் அம்மாவை கொன்றுவிடும், பிரசவ சமயத்திலே அம்மாவை கொன்றுவிடும் என்று பயமுறுத்துகிறார்கள். பிருதைக்கு பயமே இல்லை, ஒன்னும் ஆகாது நம்மளுக்கு அப்படின்னு உறுதியா நம்புறாங்க. நம்பிக்கை நம்புறாங்க. பத்து மாசம் ஆயிடுச்சு. மருத்துவச்சிகள் வந்து பார்க்கிறார்கள். நாகர்குல மருத்துவர்கள் வந்து பார்த்து விட்டு சொல்லுகிறார்கள், முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாள் இந்த கரு கர்ப்பத்தில் இருக்கும். முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது நாள் சித்திரை மாதம் முதல் நாள் மக நட்சத்திரம் சிம்ம ராசி, குழந்தை பிறகுது. நாகர்குல மருத்துவச்சி தான் பிரசவம் பார்க்கறாங்க. ரெண்டு முழம் நீளம் இருக்குது குழந்தை, உயரம். ஏன் நீளம்னு சொல்றோம்னா குழந்தைய நிக்க வைக்க மாட்டாங்க, பக்கவாட்டுல ரெண்டு கையால ஏந்திட்டு தான் இருப்பாங்க. அப்ப நீளம் தான் அதை சொல்லணும், உயரம்னு சொல்லக்கூடாது இல்ல. ரெண்டு முழ நீளம் குழந்தை. ஆச்சரியமா இல்லையா? ஆச்சரியம்தான். அந்த ரெண்டு முழ நீள குழந்தைய கையில ஏந்தி நிக்கிறப்போ அதே ராஜநாகம் வந்து பார்க்கிறது. ராஜநாகத்துக்கிட்ட அந்த நாகர்குல மருத்துவ வச்சு குழந்தையை காட்டின உடனே ராஜநாகம் திரும்பி போய் விடுகிறது. ஆ, நம்முடைய வம்சத்து குழந்தை சந்தோஷமாக இருக்கிறது, பத்திரமாக இருக்கிறது, நன்றாக பிறந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை தான் எதிர்காலத்திலே கர்ணன், அங்கதேசத்து அரசன், வசுசேனன், துரியோதனனுடைய தோழன், தாய்க்கு மகனில்லை தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றவன், செஞ்சோற்று கடன் கழிக்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தவன், உள்ளத்தில் நல்ல உள்ளம் கொண்டவன் கர்ணன். இதுதான் கர்ணனுடைய பிறப்பினுடைய சிறப்பு. இதை கேட்பவர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்திலே இருக்கிற நாகதோஷம் விலகும் என்பதும் நம்பிக்கை. ஏன்னா கர்ணன் நாகபாசன்.
அவனுடைய அம்பிலே இருந்ததெல்லாம் நாகம். வாசுகியினுடைய தம்பியான மணிகர்ணன் அவனுடைய அம்பிலே இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அந்த நாக அம்பை பயன்படுத்தித்தான் யாராலும் கொல்ல முடியாத கடோத்கஜனை கர்ணன் கொன்றான் என்று மகாபாரதம் சொல்லுகிறது. நச்சரவு, நச்சரவம்பு, அரவம்பு, அரவு அம்பு, அரவுன்னா சர்ப்பம். இன்னும் பல்வேறு தகவல்களோடு திரும்பவும் வருகிறோம் கர்ணனை குறித்து. இந்த தகவல்கள் எல்லாம் மதிப்பிற்குரிய நவீன கால வியாசர் ஜெயமோகன் அவர்களுடைய வெண்முரசு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. தகவல்களை எங்கள் பாணியிலே உங்களுக்கு சுவையாக தந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.